பார்க்கின்ற பொழுது இவ்வளவு ஒரு ஆர்வமான கூட்டத்திலே நமக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது உங்களோடு உரையாடுவதற்கு. இந்த அருமையான கவிமாலை என்கிற நிகழ்வினுடைய காப்பாளராக இருக்கிற புதுமை தேனி, அவருடைய விலாசம் மிக வெளிச்சமானது. நான் அவரை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கிற அவசியமற்றவர். அவருக்கு என்னுடைய வணக்கம். இங்கே வருகை தந்திருக்கிற அனைவருமே ஒரு வகையில இலக்கிய கூட்டங்களிலே பார்த்த முகங்கள். அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய மாணவ மாணவியர்கள் பலர் வருகை தந்திருக்கிறார்கள் கல்லூரியிலிருந்து. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்தும் வணக்கமும். விழி பேசும் மொழி அப்படின்னு ஒரு தலைப்பை கொடுத்து பேசும்படி குறிப்பிட்டிருக்கிறார்கள். விழி பேசுமா? பேசும். வாய் பேசுவது வழக்கமான ஒன்று. விழி பேசுவது என்றால் அது கவித்துவமான ஒன்று. நான் அங்க வந்தேன்னா என் வாய் பேசாது, கைதான் பேசும் அப்படின்னா கலவரம் வரும், காவல்துறை வரும். ஆனால் கண்கள் பேசினால் காதல் வரும். இதைத்தான் வைரமுத்தவர்கள் மிக அழகாக விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவு என்று சொன்னார். அப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அந்த விழியினுடைய அசைவு. அதை பற்றி பார்க்கிறார் ஞானசேகர். இன்னும் விட்டு வைக்கிறது உடலையா இல்ல, அரங்கின்றி வட்டாடிட்டு அதனால வள்ளுவன் அவர்கள் மிக அற்புதமாக இந்த விழியினுடைய அசைவு பற்றி சொல்கின்ற போது, இரு நோக்கு அவளின்கண் உளது, ஒரு நோக்கு நோய் நோக்கு ஒன்றன் நோய்க்கு மருந்து. பார்வையாலே நோய், காதல் நோய் பார்வையாலே ஏற்பட்டிருக்கிறது. பார்த்த மாத்திரத்திலே மனம் உடைந்து போய்விடுகிறது. ஏதோ ஒரு மாற்றம், தானா நடக்கிறா, தனியா சிரிக்கிறான், என்னமோ என்னமோ பையன் ஒரு மாதிரி ஆயிட்டான். பார்வை என்கிற நோய். அதற்கு என்ன மருந்து? எந்த மருத்துவர் அணுகிறது? ஒரு விழியால் ஏற்பட்டிருக்கிற அந்த காதல் நோய்க்கு இன்னொரு விழிதான். அதாவது பார்வைக்கு பார்வை பதிலாக விளைவது. அதாவது முல்லை முள்ளால் எடுப்பது போல. சர்க்கரை நோய் டாக்டர்கிட்ட போறோம், சிரிக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் இப்ப நம்ம இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் சௌக்கியமான கேட்கறத கண்ட்ரோல்ல இருக்கா, அது மாதிரி ஆயிடுச்சு. அதுல நானும் ஒரு ஆள். அப்ப நான் மருத்துவரை போய் பார்த்து இந்த சர்க்கரை நோய்க்கு மருந்து என்றால் சர்க்கரை நோய்க்கு நீ சர்க்கரையை சாப்பிடு சொல்றது உண்டா? கொலஸ்ட்ராலுக்கு கொலஸ்ட்ரால் பண்டத்தை சாப்பிடு சொல்றது உண்டா? வள்ளுவன் மட்டும் சொல்கின்றான், விழியினால் ஏற்பட்டிருக்கிற நோய்க்கு விழிதான் மருந்து.
ஒரு ஆச்சரியமான அழகான விஷயமாக இருக்கிறது. இன்னும் சொன்னா மருத்துவர் ஊசி போடுறாரு, அந்த ஊசி வலியை தருகிறது, அதே நேரத்தில் மருந்தும் அதிலே இருக்கிறது. அது போல அவருடைய விழிகள் இருக்கிறதே, ஒரு விழி நோய் தரும் விழி, இன்னொரு விழி அதற்கு மருந்தாக அமையும் விழி என்று ரொம்ப அற்புதமாக வள்ளுவன் தொடாத துறைகளே இல்லை, எல்லாம் அவனுக்கு தெரியும். மிக அருமையாக அவன் சொல்லி இருக்கின்றான். சரி, பார்க்கறதுன்னா எப்படி பார்க்கறது? விழி அசைவுன்னா என்ன, அப்படியே நேரா ஆளை விழுங்குகிற பார்வையா? அது நல்லா இருக்காது. அதான் சொன்ன, யானோக்கும் காலை நிலம் நோக்கும், நோக்கக்கால் தானோக்கி மெல்ல நகரும். நான் பார்க்கிற போது நீ என்னமோ தரையை இப்படி இப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்க, நான் வேற எங்கேயோ பார்க்கும்போது நைசா நீ என்ன பார்க்கறியே, என்ன காரணம்? அதே கண்ணதாசன் அவர்கள் பின்னாட்கள்ல, உன்னை நான் பார்க்கும்போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும்போது என்னை நீ பார்க்கின்றாயே, நேரிலே பார்த்தால் என்ன நிலம் என்ன தேய்ந்தா போகும் அப்படின்னு சொல்லி கேட்பான். அது என்னன்னா ஒரு வெட்க உணர்ச்சி, கீழே குனிஞ்சு இந்த இப்படி பண்றது இப்படி பண்றது இந்த இப்படி இப்படி, அதெல்லாம் ஒரு வெட்கம், வெட்கம் ஒரு அழகான உணர்ச்சிங்க. அது ஒரு அழகான உணர்வு தான். அதுதான் ஒரு 5 நிமிஷம் வெக்கப்படுங்க அந்த பெண்ணு, இல்ல ஒரு 6 to 6:15 வெக்கப்படுற நேரம். வாலி ஒரு பாடல சொல்லுவார், காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா, கம்பி போட்ட ஜன்னலிலே கன்னத்தை தேய்க்கிறா, பின்னலே முன்னே இட்டு பின்னி பின்னி காட்டுறா, கறந்த பால நான் கொடுத்த கையை தொட்டு வாங்குறா. எவ்வளவு அழகான. ஆனா நம்ம இது ரொம்ப பேசக்கூடாது, ஏன்னா பாரதி கோவம் அவன் சொல்றான், அச்சமும் நாணமும் நாய்களுக்கு வேண்டுமாம். அப்படி கோவக்காரன். ஏன்னா பெண்களுக்கு ஆளுமை தானே வேணும், எதுக்கு கூச்சம் அப்படின்னு சண்டைக்கு வருவான். நம்ம அதை விட்டுருவோம், இந்த இடத்துக்கு விட்டுட்டு. கம்பன் தன்னுடைய காவியத்திலே இந்த விழியினுடைய அசைவை எப்படி சொல்றான்? மிதிலை நகரத்திலே சீதையினை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு வில்லினை வளைக்கிறார். அப்படி வில்லை வளைத்திருப்பவனை தன் பார்வையால் வளைக்கிறாள் சீதை. அப்ப அந்த வரி என்ன சொல்கிறான் என்று சொன்னால் மிக அற்புதமாக, கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றையொன்று உண்ணவும் அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். அது என்ன கவ்வி என்றால் அந்த பார்வை அப்படியே அசையாத பார்வை, ஒன்றை ஒன்று உண்ணுகிற பார்வைன்னு சொன்னான். இந்த கவ்விங்கிற சொல்லு இப்ப வழக்கத்துல எனக்கு தெரிஞ்சு இல்லை. இப்ப கிராமங்கள்ல போனா அந்த இருட்டுல போனா நாய் கவ்வி விட்டு பல வார்த்தைகள் இல்லை பாருங்க. என்னுடைய மாணவ மாணவர்கள்ட்டே ஒரு சில வார்த்தைகள் சொன்னா இல்லையே என்னன்னு தெரியல, மராமத்து என்னென்னமோ சொல்றீங்க, என்ன என்ன தெரியல. அது மாதிரி பழைய சொற்கள் பல இல்லாம போயிடுச்சு. எனவே அது போன்று இந்த கண்கள் எவ்வளவு அப்படி பார்த்தா அப்புறம் பிரிஞ்சு போறான். அது இப்பதான் அச்சாரம் விட்டுருக்கான், இனிமே தானே திருமணம், அப்புறம் தானே வரணும். அவன் பிரிக்கிறான். பிரிகிற போது அவளுக்குடைய மனநிலை, அந்த விழிகளுடைய பார்வை, அந்த விழிகளுடைய அசைவு எப்படி இருக்கிறது என்று சொல்லும்போது, மாலுற வருதலும் மனமும் மெய்யும் நூலுரு மருங்கு போல் நுடங்கினால் காலொரு கண்வழி புகுந்தகாதல்னு சொன்னான். காதல் எப்படின்னா கண் வழி அப்படியே புகுது, அப்படி மெல்ல அப்படி ஒரு கீற்று மாறி உள்ள போச்சு. உடனே தெரியல அவளுக்கு. கொஞ்சம் கொஞ்சமா பசலை நோய் உடலை பற்றுகிறது. உடலெல்லாம் இளைக்குது, மனமெல்லாம் கெட்டு போச்சு. என்னமோ நினைக்கிறா, பேச தெரியல, சொல்ல முடியல. அந்த நோய் அது எப்படி இருக்கும்னு அனுபவிச்சா தெரியும். எனக்கு தெரியாது.
வீட்டுல வந்திருக்காங்க.
அப்படி ஒரு நோய் ஏற்பட்டிருக்கிறது. அவன் எப்படி சொல்கிறார்? மிக அருமையாக கம்பன் சொல்கின்றார். நிறைய பால் இருக்கு, அதுல கொஞ்சோண்டு நம்ம மோர் விடுறோம். அது என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எல்லா இடமா மாறி அப்படியே தயிரா மாறிடும் இல்ல. அது மாதிரி இந்த ஒழுக்கிட்டு கொஞ்சோண்டு போய் அந்த காதல் அப்படியே உள்ள வியாபிச்சு பசலை நோய்னு சொல்லக்கூடிய அப்படியே மனமே கெட்டு போச்சு. அப்படி ஒரு நிலை. பெண்ணினுடைய கண்களுக்கு விழிகளுக்கு அத்தனை வலிமை இருக்கிறதா அப்படின்னா உண்டு. ஈஜிப்திய அழகி கிளியோபாட்ராவினுடைய கண் அசைவினாலே சரிந்து போன சாம்ராஜ்யங்கள் யாராலும். விழிக்கு அவ்வளவு ஒரு அதுவே கம்பன் இன்னொரு இடத்துல சொல்கின்றான், கொல்லும் வேலும் கூற்றமும் என்றும் இவையெல்லாம் வெல்லும் வெல்லும் என அதற்கு விழிகொண்டார். பெரிய வேல், வாள், கூற்றுவன் எல்லாத்தோடையும் சக்தி வாய்ந்தது எதுன்னா விழியினுடைய பார்வையினுடைய அசைவுன்னு சொன்னார். இப்ப ஒரு மது இருக்கிறது, கடையில டாஸ்மாக் கடையில வாசல்ல போய் பார்க்கறான். பார்த்த உடனே போதை வந்து எங்காவது விழுந்து உளறி இல்ல கழிபாடி ஏதாவது நடக்குமா? பார்த்த மாத்திரத்துல வராது. ஆனால் காதல்ங்கிற உணர்வு கண்களை பார்த்த உடனேயே ஏதோ ஒரு மகிழ்ச்சி, ஏதோ ஒண்ணு காதல் வேணாம், ஏதோ ஒரு மகிழ்ச்சியான பார்வை. உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கல்லுக்கு இல்லை காமத்துக்கு உண்டு. காமம்னு அதை பார்த்துக்க, காமம் என்றால் காதல். இது மாறி போச்சு, ஏன் எப்படி மாறிச்சுன்னு தெரியல. இப்ப போய் இந்த கிளாஸ்ல வகுப்பு எடுக்கும்போது இந்த பிள்ளைங்க காமம்னா என்னென்னமோ பேசுறாரு இவரு அப்படின்னு அந்த பையன் பாக்குறான். உள்ளபடியே காதல் தான். உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கல்லுக்கு இல்லை காமத்துக்கு. பார்த்த மாத்திரத்திலே அல்லது நினைத்த மாத்திரத்திலே உள்ளி மனசுல அப்படியே உய்த்து உணர்ந்து அந்த காதலை நினைச்சு சந்தோஷப்பட முடியும். ஆனா மது அப்படி கிடையாது. மதுவை நினைத்தவன் சாப்பிட்டா தான் உளறலோ கவிதையோ வாந்தியோ என்னமோ அது.
எனவே அப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். சரி, இந்த பார்வைக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறதா அப்படின்னு கேட்டோம்னா இருக்கு. பாவேந்தர் பாரதிதாசன் சொல்றான், கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஒரு கடுகாம்னு சொன்ன. ஒரு ஒரு சின்ன கடைக்கண் பார்வை, நேரம் கூட இல்லை, லேசா அப்படி பார்த்துச்சுன்னா கள்ள பார்வை கண்ணுக்கு மகிழ்வு. அப்படி பார்க்கறான். அந்த அவ பார்த்த ஒரு பார்வை, கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலை ஒரு கடுகுன்னு சொல்றேன். எப்படி வீட்டுல அம்மா வந்து கூப்பிட்டாங்க, தம்பி வா, அந்த அந்த பாத்திரத்தை கொஞ்சம் மேலே ஏறி எடுத்து கொடுறாங்க. என்னமா பேசுற நீ, எவ்வளவு பெரிய பாத்திரம், எவ்வளவு உயரம், எப்படி, என்ன நீ அப்படின்ட்டு சத்தம் போட்டு போறான். கொஞ்சம் தூரம் நடந்து போறான் ஒரு பொண்ணு, சுரேஷ் அந்த மரத்துல என்னோட பட்டை மாட்டிக்கிச்சு, கொஞ்சம் எடுத்து அப்படின்னு பேசி முடிக்கலீங்க, பையன் டாப்புக்கு போயிட்டான். விழியினுடைய சக்தியை பாத்தீங்களா? அவ்வளவு ஒரு பெரிய ஆற்றல் கண்ணினுடைய பார்வை. ஆனா அதே நேரத்துல வாயால பேசுவதை விட விழியில் பேசுவதில் இந்த முரண்பாடுகள் குறைவு. எவ்வளவுதான் நல்லா இருந்தாலும் நம்ம பேசிட்டு இருந்தோம்னா சண்டை வந்துடும். கணவன் மனைவி பாருங்களேன், நல்ல இடத்துல போய் பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்போம், ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஏதோ ஒன்று வந்துடும். விழின்னா அது ஒண்ணும் கிடையாது. இப்ப உள்ளபடியே கணவன் மனைவி கல்யாணம் ஆயிருக்கு, புதுசா கல்யாணம் ஆனவங்க சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ இல்லைன்னா நான் இல்லை, இல்லை இல்லை அது நீங்க தான் எனக்கு உயிர், இப்படி நல்லா அழகா போயிட்டு நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஒரு நாள் பக்கத்துல போய் சொல்றோம், அதான் உங்களுக்கு என்ன குழம்பு பிடிக்கும் இதெல்லாம் கேட்கப்பட, உனக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதான் எனக்கு பிடிக்கும் தெரியுமா அப்படி அவ்வளோ அழகா. இதெல்லாம் சொல்லாதீங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும் அதை நான் செஞ்சு தரணும். இப்படி கேட்கிறாளே சரின்ட்டு எங்க அம்மா நெத்திலி கருவாடு மொச்சக்கொட்டையும் போட்டு ஒரு குழம்பு வைக்கும் பாரு, ஊரே மணக்கும், அந்த மாதிரி நீ வச்சின்னா அப்படின்னா உடனே அடுத்த அப்படியே உள்ளது வருது. எங்க அம்மா வாழை மீனை வறுத்து வச்சு பாறை மீனை குழம்பு வச்சுதானே 8 ஊருக்கும் மணக்கும்னா இவனால இருக்க முடியல. அடுத்த வார்த்தை நம்ம வாய் நம்முடைய அதான் தெரியுமே. நான் மருவங்க வந்தப்போ உங்க அம்மா போட்டது சாம்பார், அது நாயை கூட திங்காது, நான் தான் தின்னேன்.
அப்புறம் அந்த வீட்டினுடைய மகிழ்ச்சி கலகலப்பு எப்படி ஆகும்? அந்த விழி பேசினதுன்னா அந்த பிரச்சனையே இல்லை. அழகா மன்னார்குடியினுடைய கவிஞர் சுரதா பக்கத்துல அழகா ஒரு பாடல் சொன்னார். விழியாலே காதல் மொழி பேசு, மலர் கையாலே சந்தனம் பூசு, தமிழ் மொழி போலே சுவை கூடும் செந்தேனே, உடல் நான் உயிர் நீதானே அமுதும் தேனும். என்ன பார்த்துட்டு அந்த பார்வையில கன்றை கண்ணும் உண்ணுகிற அந்த காட்சி எவ்வளவு ஒரு மகிழ்வான ஒன்றாக அமைந்திருக்கிறது. ஆனா எல்லா கண்ணும் ஒரே மாதிரி, எல்லா கண்ணும் மோசமா பார்த்த உடனேயே அவ்வளவுதான். நம்ம நம்ம சுத்தி போடுவாங்கல்ல சின்ன வயசுல, ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, எல்லா கண்ணும் தொலையணும், கடுகு போல வெடிக்கணும்னு சுத்தி போடுவாங்க. சுத்தி போட்டிருக்காங்களா இல்லையா? நம்மளாம் சின்ன வயசுல அழகா இருப்போம்ல, அப்ப இங்க கூட போட்டு அப்படி மறந்துட்டீங்க.
இப்ப இல்லையா?
நன்றி அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா கண்கள் பல வகை இருக்குல்ல. இப்ப இந்த சிங்கப்பூர் மாதிரி வளர்ந்த நாடுகள்ல பிள்ளைகளுக்கு டச் எது, பேட் டச்சிங் எதுன்னு தெரியும். ஸோ சகஜமா பழகுவாங்கன்னு தெரியும். அதே மாதிரி கண்களுடைய ரொம்ப ஜென்டில்மேனா கண்ணை அப்படி பார்க்குறவன் யாரு, ஊடுருகிற பார்வை, உள்ளார்ந்த பார்வை, மேய்கிற பார்வை, நிறைய பார்வை இருக்கு. அந்த மாதிரி பார்வை இருக்கிற போது நம்ம இவ்வளவு கவித்துவம் சொன்னே, ஒரு அண்ணனா, ஒரு அப்பாவா, ஒரு பொண்ணுனுடைய அப்பாவா, அண்ணனா, நம்ம என்னத்தை போய் சொல்றோம்? ஒரு பாடல்ல பழைய பாடல்ல சொன்னார், கண்ணால் பேசும் பயக முன்னே நில்லாதே, நீ காணாததை கண்டேன்னு சொல்லாதே. கண்ணால் பேசும் பயக முன்னே நில்லாதே, நீ காணாததை கண்டேன்னு சொல்லாதே, இந்த அண்ணே சொல்லும் அமுத வாக்க தள்ளாதே, நம்ம அப்பன் பாட்டம் பேரை கெடுத்து கொள்ளாதே, புருஷ வீட்டில் வாழ போகும் பெண்ணே தங்கச்சி கண்ணே. ஏன்னா நாம இலக்கியத்தில் நீந்துவது என்பது வேறு, குடும்ப வாழ்வு என்பது வேறு பாருங்க. ஏன்னா கண்கள் அப்படிப்பட்ட கண்கள். அவன கண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு பாடல் கேட்போம். உனது விழியில் எனது பார்வை உலகை காண்பது. நான் பேசுறேன் இப்பதான், நீ பேசணும்னா கட்டுப்பாடு இல்லை, நான் பேசுறதா நீ பேசுறது இல்லை, ரெண்டு பேரும் ஒரே ஒன்றாக காதலால் கருத்தொருமித்து போவோம், நடப்போம். அதைத்தான் உனது விழி எனது பார்வை, உனது விழியில் எனது பார்வை உலகை காண்பதுன்னு சொல்லுவார்.
அப்படி ஒரு அற்புதமான பார்வை நமக்கு வேண்டும், விசாலமான பார்வை வேண்டும் என்று சொன்னார். இவருடைய பார்வை என்று சொல்கின்ற போது இந்த மாதிரி தமிழ் நிகழ்வுகளை இவ்வளவு சிறப்பாக அவங்களுடைய சொந்த நேரத்தை எல்லாம் பாரதிதாசன் சொல்வான், தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டன் போல் சின்னதொரு கடுகு போல உள்ளம் கொண்டோம், தெருவார்க்கும் பயனற்ற சிறிய வீணன் கண்ணலடா என் சிற்றூர் என்போன் உள்ளம் கடுகுக்கு நேர்முத்த துவரை உள்ளம், கொஞ்சம் பெருசு. அப்புறம் நான் மன்னார் அது மாம்பிஞ்சு கொஞ்சம் அதை விட பெருசு. ஆனால் தொல்லுலக மக்கள் எல்லாம் ஒன்றே என்னும் பரந்த மனம், விசால பார்வையால் விழுங்கு மக்களை சொல்லும். இனம் கடந்து, மொழி கடந்து, சாதி கடந்து, எல்லாம் கடந்து மனிதனை நேசிக்கின்ற அகண்ட பார்வை அதுதான் வேண்டும். சிறிய அறை விசால பார்வை இருக்கிறது. அந்த விசால பார்வையை விதைத்து அருமையான வாய்ப்பினை எனக்கு நல்கிய இந்த கவிமாலை என்ற நிகழ்வுக்கு என்னுடைய நன்றியினையும் மீண்டும் கூறி இந்த வாய்ப்பினை வழங்கிய உங்களுக்கும் டாக்டர் வெங்கடேசன் அவர்களுக்கும்.